ஸ்ரீகிருஷ்ணதேவராயரின் மதுரைஆட்சி. மதுரையில் நாயக்கர் ஆட்சி உருவானது எப்படி? வாருங்கள், சுருக்கமாக பார்ப்போம். பேரரசர் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் சோழ மன்னனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் போர் மூண்டது. பாண்டிய மன்னன் தனக்கு போரில் உதவி செய்யும்படி கிருஷ்ணதேவராயருக்கு செய்தி அனுப்பினான். உடனே ராயர் தன்னுடைய தளபதி நாகமநாயக்கரை படைகளுடன் சென்று பாண்டியனுக்கு உதவும்படி அனுப்பினார். நாகமநாயக்கர் பாண்டிய நாட்டுக்கு சென்று சோழ மன்னனின் படைகளுடன் போரிட்டு வெற்றி பெற்று பாண்டிய நாட்டை மீட்டார். பாண்டிய மன்னன் தந்திரமாக போரில் தனது வீரர்களை பயன்படுத்தவில்லை. அதனால் பாண்டியனுக்கு உதவி செய்ய வந்த நாகமநாயக்கரின் வீரர்கள் பலர் சோழ வீரர்களுடன் நேரடியாக போரிட்டு ஈடுபட்டு சோழ மன்னரை தோற்கடித்தனர். ஆனால் அதிக அளவில் வீர மரணம் அடைந்தனர். பாண்டியனின் தந்திரத்தை புரிந்து கொண்ட நாகமநாயக்கர் நாட்டை பாண்டியனிடம் ஒப்படைக்காமல் தானே சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டார். இந்த செய்தி ராயருக்கு எட்டியது. உதவி செய்யப்போன தன்னுடைய தளபதி நாட்டை பிடித்து பாண்டியனிடம் ஒப்படைக்காமல் தானே சிம்மாசனத்தில் அமர்ந்தது நீதி நெறி வழுவாத கிருஷ்ணதேவராயருக்கு பிடிக்கவில்லை. தளபதி நாகமநாயக்கரை சிறை பிடித்து வரும்படி துணை தளபதியான நாகமரின் மகன் விஸ்வநாத நாயக்கரையே மதுரைக்கு அனுப்புகிறார். தந்தையின் மீது மிகுந்த பாசம் கொண்டவரானாலும் பய பேரரசரின் ஆணையை தந்தை மீறியதால் பேரரசரின் கட்டளைப்படி மதுரை சென்று நாகமநாயக்கரை விஸ்வநாத நாயக்கர் சிறைபிடித்து வருகிறார். படைத்தளபதியாக கம்பீரமாக வலம் வந்த விஜயநகரத்தில் சிறை பிடிக்கப்பட்ட கைதியாக அழைத்து வரப்பட்ட நாகமநாயக்கர் பேரரசர் கிருஷ்ணதேவராயரின் முன் நிறுத்தப்படுகிறார். அவையில் இருந்தவர்கள் துரோகி துரோகி என்று கூக்குரல் இட்டனர். அவமானத்தில் துடித்தார் தளபதி நாகமநாயக்கர். தவறு செய்தவர் தந்தையே ஆனாலும் அவரை சிறைப்பிடித்து வந்த விஸ்வநாத நாயக்கரின் ராஜ விசுவாசத்தை கண்டு மகிழ்ந்த கிருஷ்ணதேவராயர், விஸ்வநாதா, உன் ராஜ விசுவாசத்தை கண்டு உன்னை பாராட்டுகிறேன். நம்முடைய சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட எந்த ராஜ்யம் வேண்டுமோ அந்த ராஜ்யத்துக்கு உன்னை நாம் மன்னர் ஆக்குகிறோம். உன் விருப்பத்தை சொல் என்றார். விஸ்வநாத நாயக்கர், பேரரசே, எனக்கு ராஜ்யம் எதுவும் வேண்டாம். என் தந்தையின் தவறை மன்னித்து அவரை விடுதலை செய்தால் போதும் என்றார். பேரரசர் கிருஷ்ணதேவராயர் நேர்மையும் கண்ணியமும் பெருந்தன்மையும் நிறைந்தவர். அவருடைய ஆட்சிக்காலம் இந்திய வரலாற்றிலேயே ஒரு பொற்காலம். பேரரசர் தளபதி நாகமநாயக்கரின் அருகே வந்தார். நாகமரின் மேல் சட்டையை விலக்கி போரில் அவர் பட்ட விழுப்புண்களின் தழும்புகளை அவையோருக்கு காட்டிக்கொண்டே, இதோ எத்தனை எத்தனை காயங்கள், இவையெல்லாம் நமது எதிரிகளுடன் போரிட்டு நமது சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சிக்காக நமது நாகமநாயக்கர் பெற்றது. அவருடைய வீரமும் தியாகமும் போற்றப்பட வேண்டிய விஷயங்கள். மதுரையில் அவரது செய்தது தவறுதான்.
ஆனால் அவர் நம் ராஜ்யத்துக்கு செய்த அளப்பரிய சேவையையும் அவருடைய மாபெரும் தியாகத்தையும் நாம் மனதில் நினைவு கொள்ள வேண்டும். இப்போது என்ன செய்வது என்பதை இந்த அவையோர் கூறட்டும் என்றார். விஜயநகர சாம்ராஜ்யத்துக்காக நான், என் தந்தை, என் தந்தையின் தந்தை, அவருடைய தந்தை என்று பல தலைமுறைகளாக ஊழியம் செய்து வருகிறோம். எப்போதுமே ஊழியனாகத்தான் நாங்கள் இருக்க வேண்டுமா? பல போர்களை நடத்தி பல வெற்றிகளை குவித்து விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு பெருமை தேடி தந்த நாகமநாயக்கனாகிய நான் என் மகனை சிம்மாசனத்தில் அமர வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது தவறா? அந்த ஆசையில் நான் மதுரை சிம்மாசனத்தில் அமர்ந்தது தவறா? அதற்காக இந்த அவமானம் எனக்கு வேண்டுமா? எனக்கு மன்னிப்பு தேவையில்லை என்று கூறிய நாகமநாயக்கர் கண நேரத்தில் தனது உடைவாளை மேலே வீசினார். அடுத்த கணம் தலை வெட்டுண்டு மரணித்தார். அவை ஸ்தம்பித்தது. சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு பேரரசர் கிருஷ்ணதேவராயர் நாகமநாயக்கரின் வீரத்தையும் தியாகத்தையும் மதித்து அவருடைய ஆசைப்படி அவருடைய மகன் விஸ்வநாத நாயக்கரை சோழ பாண்டிய ராஜ்யங்களின் ஆட்சியாளனாக மதுரை மாநகரில் என்னுடைய பிரதிநிதியாக நியமிக்கிறேன் என்று பிரகடனம் செய்தார். மதுரையில் நாயக்கராட்சி ஆரம்பம் ஆனது. இந்த கதை தெலுங்கில் விஸ்வநாத நாயக்கடு என்ற திரைப்படமாக வெளிவந்திருக்கிறது. இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.